அப்பாவுக்கு முப்பதாவது நாள் சாமி கும்பிட்ற டேட் வருது. அதனால எல்லாம் எடுத்து வச்சு ஊருக்கு கிளம்பிட்டு இருந்தோம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அப்பா ஊரில் தனியாக தான் இருந்தாங்க. அதனால வந்துட்டு அங்கே வெசல்ஸ், க்ராசரிஸ் எல்லாம் கிடையாது. எங்களுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் குக்கிங்காக எடுத்து வச்சு பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு டென் டேஸ் அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு பிளானு. முதல் தடவையாக அப்பா வீட்டில் இல்லாமல் அங்கே போய் தங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலி மேலே வந்துட்டு ஒரு ரூம், இதுதான் வந்துட்டு அப்பாவோட ரூம். ரொம்ப வருஷமாக அப்பா இங்கே தான் இருந்தாங்க. கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறுறதுக்கு கஷ்டப்பட்டதுனால கீழே வந்துட்டு ஒரு ஒன் இயர் மட்டும் இருந்தாங்க. சின்னதில் எங்களோட Permanent Vacation Spot அப்படின்னா ராஜபாளையம் தான். அதுவும் இந்த ஒரு ரூமில் ஏகப்பட்ட பேர் இருப்போம். கொஞ்சம் க்ளீனிங் எல்லாம் முடித்தேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு கம்மங்கஞ்சி தான் பண்ணியிருந்தேன். அது கூட கொஞ்சம் நட்ஸ், அவ்வளோதான். லன்ச் வந்துட்டு சிம்பிளாக ரைஸ், அதுக்கப்புறமா ரசம், உருளைக்கிழங்கு வறுவல். இது அப்பாவோட முப்பதாவது நாள் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம். அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அப்பா வந்துட்டு தவறுன மாதிரியே இல்லை, இப்போவும் எங்கள் கூட தான் இருக்காங்க.